Welcome to studio news. இருக்கமே யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு வந்து முதலமைச்சர் பதவி எப்படி கிடச்சுன்னு சொல்லிட்டு பார்க்கணும். அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டு அம்மா நெருக்கடியான ஒரு சூழ்நிலை சிறைக்கு போகும்போது ஓபிஎஸ்ட்டாக தான் அந்த பதவியை ஒப்படைச்சிட்டு போனாங்க. ஸோ இதுக்கு முக்கியமான காரணம், சும்மா வந்து ஓபிஎஸ் வந்து நல்லவர் நினச்சிட்டு போய் கொடுத்துருக்க மாட்டாங்க. உளவுத்துறை வச்சு வச்சு விசாரிச்சுட்டு ஓபிஎஸ் திருப்பி கொடுப்பார் பதவி, நம்ம கண்ட்ரோலில் தான் பார்த்தீங்கன்னா இருப்பார் அப்படின்ற மாதிரி விசாரிச்சிருப்பாங்க. சும்மா தூக்கி கொடுக்கறதுக்கு வாய்ப்பே இல்லை. முதல் நம்பிக்கை. ஸோ நம்பிக்கை இவர் காப்பாற்றுவாரா, இதை தான் விசாரிச்சிருப்பாங்க. ஸோ ஓபிஎஸ் அப்படிப்பட்ட நபர் கிடையாதுங்க, கரெக்டாக திருப்பி கொடுத்துருவார்ன்ற ஒரு நம்பிக்கையில் தான் வந்து ஜெயலலிதா வந்து ஓபிஎஸ் சூஸ் பண்ணுறாங்க. இல்லை வேறு சீனியர் நிறைய பேர் இருக்காங்க. ஓபிஎஸ்ஸை தவிர்த்துட்டு அதிமுகவில் சீனியர்கள் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்கலாம். அவங்களுக்கெல்லாம் கொடுத்துருந்தா எடப்பாடி பழனிசாமி இப்போ என்ன பண்ணாரோ சசிகலாவுக்கு அதே மாதிரி பண்ணிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன்ல, இப்போ ஓபிஎஸ்க்கு அந்த முதலமைச்சர் பதவி கிடைக்கல. அந்த டைமில் அம்மா இக்கட்டான சூழ்நிலையில் வந்து ப எடப்பாடிகிட்ட அந்த பதவியை கொடுத்துட்டு போகிறாங்கன்னா அது என்ன மாதிரி சூழ்நிலை அமைஞ்சிருக்கும்னா, இப்போ நம்மளுக்கு தெரியும் மகாராஷ்டிரா நினச்சி பார்த்தீங்கன்னா சிவனசேனாக்கு உத்தவ் தாக்கரே எப்படி நடந்துச்சு, ஏக்நாத் ஷிண்டே தனியாக வந்து ஒரு கும்பலையே கூட்டிகிட்டு போனார், எம்எல்ஏ கும்பலை. அப்படி கூட்டிகிட்டு போய் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சசிகலாவுக்கு என்ன நிலைமையோ அதே நிலைமை அம்மாவுக்கு அன்னைக்கே வந்திருக்கும். ஸோ அம்மா விசாரித்த குறிப்பிட்ட நபர், தேர்ந்தெடுத்த நபர் கரெக்டான நபர் இருந்தனால தான் வந்து இன்னும் வரைக்குமே வந்து ஓபிஎஸ்க்கு பாராட்டுகள் நடத்துனாங்க. இந்த மாதிரி ஒரு பதவி பார்த்திங்கன்னா ஒருத்தட்டு போயிடுச்சுன்னா திருப்பி அவங்ககிட்டருந்து வர்றது கஷ்டம், ஓபிஎஸ் ஒரு பரதன்னு சொல்லிட்டு அது இன்றைக்கி வரைக்கும் பார்த்திங்கன்னா சோசியல் மீடியாவில் ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு முக்கியமான காரணமே பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் திருப்பி இப்போ அந்த பதவி கொடுத்தனால தான். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர்.